மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச யோகா போட்டியில் கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் பர்பிள் டாட்ஸ் பள்ளியை சேர்ந்த மாணவ மாணவிகள் தங்கம், வெள்ளி, வெண்கலம் என பதினேழு பதக்கங்களுடன் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்று அசத்தியுள்ளனர். தேசிய அளவிலான யோகா போட்டிகளில் தேர்வு செய்யப்பட்ட யோகா போட்டியாளர்களுக்கு சர்வதேச அளவிலான யோகா சாம்பியன்ஷிப் போட்டி மலேசியா நாட்டிலுள்ள கோலாலம்பூர் நகரில் நடைபெற்றது. லிங்கான் யூனிவர்சிட்டி கல்லூரியில் நடைபெற்ற இந்த போட்டியில் India, Thailand, Cambodia, Sri Lanka, Canada உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பலர் பங்கேற்றனர். இதில் பொள்ளாச்சி அருகே உள்ள கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் பகுதியில் உள்ள பர்பிள் டாட்ஸ் பள்ளியில் பயிலும் மூன்று வயது முதலான குழந்தைகள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கனகதாரா. நான் கோட்டூர் மல்லாண்டிப்பட்டினம்ல இருக்க பர்பிள் டாட்ஸ் பள்ளியின் தலைமை ஆசிரியை. மலேசியாவில் நடந்த இன்டர்நேஷனல் லெவல் டோர்னமெண்ட்ல நம்ம ஓவரால் சாம்பியன்ஷிப் நம்ம ஸ்கூல் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்த வில்வம் யோகசாலாவின் ஃபவுண்டர் அண்ட் ஃபிட் ஃப்ரம் ஹோமின் ஃபவுண்டர் அகிலாண்டேஸ்வரி மேம்க்கு என்னோட மனமார்ந்த நன்றி. அண்ட் கோட்டூர் மல்லாண்டிப்பட்டினம் அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள சின்ன கிராமம். இந்த கிராமத்துல இருந்து மலேசியா வரைக்கும் போய் வேர்ல்டு வைல்டு இருக்கிற கிட்ஸ் கூட நாங்கள் காம்படேட் பண்ணி வின் பண்ணியிருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இது இது வந்து இதனால நாங்க என்ன சொல்ல வரோம்னா, சின்ன சின்ன பள்ளிகள் கூட ஜெயிக்க முடியும், சின்ன சின்ன குழந்தைகள் கூட ஜெயிக்க முடியும் அப்படிங்கறதுக்கு நாங்க ஒரு முன் உதாரணமா இருக்கோங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இதற்கு காரணமாக இருந்த எங்களோட பேரண்ட்ஸ்.